எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுவும் சுலபமான முறையில் சுவையாக. மோர் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு அரைக்கப் அளவுக்கு நல்லா கெட்டி தயிர் எடுத்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம மோர் கடையிறதை வச்சு கடைஞ்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு லைட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ செகண்ட் ஸ்டெப்பாக ஒரு சின்ன கடாயை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக வெது வெதுப்பான சூடு வரவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை சேர்த்துக்கோங்க. தீ அதிகமாக வைக்க வேண்டாம். சீரகம் கரிஞ்சிருச்சு அப்படின்னா அதனுடைய சுவை மாறிடும். அது கூடயே ஒரு நாலு பல் பூண்டை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக ஒரு நாலஞ்சு வரமிளகாவை காம்பு நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக அப்படியே வறுத்து எடுத்துக்கிடலாம் இந்த எண்ணெயிலே. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு பத்து தேங்காய் சில்லை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் பூவாவோட நம்ம துருவிட்டு சேர்த்துக்கிடலாம். இதை நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிடலாம். இப்போ இது கூடயே ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டி தயிராக சேர்த்து நம்ம இதை நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சிருக்கிற மோர் இருக்கு இல்லையா, அதை தயிரை நல்லா மோராக்கி வச்சிருக்கிறோம். அது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவை சேர்த்துக்கிடலாம். இந்த மசாலாவை நம்ம நல்லா வதக்கிட்டு அரைச்சிருக்கிறதுனால அதனுடைய வாசனை ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ அந்த மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அலம்பி அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் மோர் குழம்பு நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுக்கணும். அதுக்காக ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரவும் இது கூட நம்ம ஒரு ரெண்டு வத்தல், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நம்ம தாளித்து விட போகிறோம். முதல்ல நீங்கள் வத்தல் சேர்த்துக்கோங்க. அந்த வத்தல் நல்லா அந்த எண்ணெயில் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடலாம். இந்த தாளிப்புக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதுதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு பத்து பன்னிரெண்டு சின்ன வெங்காயத்தை நீள்வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கிடலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு நம்மளுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூளை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த மோர் கூட இதை சேர்த்துடலாம். இப்போ பாருங்க, சுவையான மோர் குழம்பு ரெடி ஆயிருச்சு. நம்ம கஷ்டப்படவே இல்லை. அந்த வத்தல், தேங்காய், சீரகம், பூண்டு இதெல்லாம் போட்டு லைட்டாக வதக்குறோம் பாருங்க, அது மட்டும்தான் நம்மளுக்கு வேலைப்பாடு. மற்றபடி எவ்வளோ சுலபமாக பண்ணிட்டோம். இதுகளுக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒரு காய்கறி போடணும் அப்படி எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படிப்பட்ட நேரத்தில், இல்லை அவசரமாக எங்கேயாவது போகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில கூட இந்த சோம்பேறி மோர் குழம்பை நீங்கள் கண்டிப்பாக தயார் பண்ணி சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு முட்டை பொரிச்சு சாப்பிட்டா கூட இந்த குழம்புக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.